தலைவரே, தலைவரே, பணம் இருந்தா ஒரு இரநூறுவா கொடுங்க.
அன்னைக்கு மலையனூர்ல போலீஸ்ல மாட்டிக்கிட்டான், பின்னிட்டானுங்க. இதே உனக்கு பொழப்பா போச்சு.
காசு இருந்தா குடி, இல்ல இல்லன்னு சொல்லிட்டு போ.
டேய் போடா, ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு இதே உனக்கு பொழப்பா போச்சு.
ஆமா, இவர் பெரிய புது பணக்காரு. ஏய் போட, ஏய் போட.
ஆமாடா போடா, டேய் போடா, உன்ன தெரியும்.
பால்கார நில்லு நில்லு நில்லு, ஒரு இருநூறு ரூபா கூட நாளைக்கு வாங்கிக்கலாம்.
இல்ல, இப்பதான் பட்டுவாடா பண்ணிட்டு வரேன்.
குடியா குடுத்துருவேன்.
இருந்தா தர போறேன், இப்பதான் கொடுத்துட்டு வரேன்.
நானும் மாடு வாங்குவியா, நானும் பால் ஊத்துவேன்.
மாடு வாங்க சொல்ல தரேன், அப்ப தரேன். யோ போயா.
அட போய.
ஏய் முனுசாமி நில்லு.
என்ன சங்கர தரம்பா, தந்துருவையா.
எங்கப்பா வாங்கின காசு எங்க? எப்ப தர? ஐநூறு ரூபா வாங்கி ஆறு மாசம் ஆகுது, இதையே தான் சொல்ற.
இப்ப பணம் இல்லையா?
காசை கொடுத்துட்டு மிஷின் வாங்கின்னு போ.
யோ ரிப்பேருக்கு ஏத்துன்னு போறேயா?
இல்லப்பா இல்லப்பா, காசை கொடுத்துட்டு மிஷின் வாங்கின்னு போப்பா.
யோ குடுத்துறேயா. யோ எங்கேயா போறேன்?
ஆஹா, இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது.
அட சங்கர நில்லுப்பா. அண்ணா சேலத்துல இருந்து வந்தோம்.
என்னங்க
பஸ்ஸுக்கு காசு இருந்தா கொடுங்கண்ணே, பாக்கெட்ல இருந்து திருடு போயிருச்சு. கோயில்ல படுத்துட்டு இருந்தப்பதானே.
என்னாச்சு காசு? எந்த கோயில்ல படுத்திருந்த?
இந்த கோயில்ல தானே
கோயில்ல எங்க படுத்திருந்தா? எப்ப பணத்தை விட்ட?
ராத்திரி வந்து படுத்திருந்தனே.
குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு கேளு, கோயில படுத்தா அங்கே போச்சுன்னு சொல்லாத.
சத்தியமா இல்லண்ணே, உண்மைதானே.
என்னது சத்தியமா சொல்லாத?
புள்ள மேல சத்தியமா சொல்றேனே,
யோ புள்ள மேலாம் சத்தியம் பண்ணாதே. அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு குடிக்கிறதுக்கு தானே கேக்குற, குடிக்கிறதுக்கு வேணா கேட்டு வாங்கிட்டு போ.
சத்தியமா கிடையாதுண்ணே.
என்ன சத்தியமா கிடையாதுன்ற?
உதவி பண்ணுங்கண்ணே,
இந்தா, இனிமேலாம் விடாத, பாத்து போ.
பஸ்ஸுக்கு பணம் கொடுங்கம்மா.
திறந்த வெளியில் திரிகிறாய், உன்னை போல பறக்கணும், உயர உயர செல்லணும்.
ஏய் நாய உனக்கு மட்டும் தான் கொலையுது, எனக்கு கொலையுது. பிச்சு போடு. ஏய் ஏய் கமலா கதை தரடி.
மேலாம் வாந்தி எடுக்கிறானே. சனியும் முடிச்சவன் எப்ப பார்த்தாலும் இதே தொல்லையா போச்சு இவங்கிட்ட. இவன் எப்பதான் செத்து ஓடி போறான்னு தெரியல. காலையில பேசிக்கிறேன்டா உன்ன. ஏண்டா மான கெட்டவன, துப்பு கெட்டவனுக்கு தூக்கம் ஒரு கேடா. டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் புள்ளைய கூட்டிட்டு போய் பிச்சை எடுக்க வைப்ப. ஏண்டா டேய், ஏற்கனவே வீட்ல இருந்தா அண்டா குண்டா எல்லாத்தையுமே வித்து தின்னுட்ட. எங்க அம்மா வீட்ல போட்ட நகையெல்லாம் வாங்கிட்டு போட்டுக்கிட்ட. எப்படின்னா தொலைஞ்சு போடா கம்யூனிட்டின்னு விட்டேன். டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் புள்ளைய கூட்டிட்டு போய் பிச்சை எடுக்க வைப்ப. ஏண்டா டேய், உனக்கு எவ்வளவு தைரியம்டா? ஏண்டா என் புள்ளைய கூட்டு போன நீ? ஏண்டா கூட்டு போன?
அடிங்க, என்னடி ஓவரா பேசுற? உங்க ஆத்தா என்ன சரசமா போட்டாளா?
டேய் டேய், போதும் நிறுத்துடா.
போட்டாம்சாலா? எதுக்கு பேசுற?
ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் வந்தது பத்தாது, என் ஆத்தால வேற இழுக்கிறியா?
ஆ, எதுக்கு? ஆ, அதுக்கு
ஏன் உங்க ஆத்தா வக்கனே தானே இருக்கிறா, அவளை போய் இழுக்க வேண்டியதானடா.
ஏய், ஆம்பளை மேலேயே கை வைக்கிறியா? ஏய், யார் மேல வந்து நார் நாரா கிழிக்கிறேன் இரு உன்னை.
அப்பா, அம்மா அடிக்காதீங்கப்பா.
டேய் போடா போடா.
ஏய், தண்ணி அடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன்டி, இரு.
டேய் போய் வந்து என்ன கிழிக்கிறியா கிழி, போடா. போய் வந்து பாத்துக்கடா.
ஆ, பாரு. ஏய், நைட் வந்து வச்சுக்கிறேன்டி, இரு.
டேய், உன்னால என்ன பண்ண முடியுமோ பாத்துக்கடா. போடா போன்னு சொல்றேன்ல, போடானா.
ஏய், வாய மூடுறி.
கமலா வேலைக்கு போலாம் வாடி, அங்க மேஸ்திரி திட்டி நிக்கிறான்.
எங்க பாட்டி என் பொழப்பு வேலைக்கு வர்ற மாதிரி இருக்குது. பாவி மாவ படிக்கிற புள்ளைய எட்டுன்னு போய் பிச்சை எடுக்க வச்சிருக்கான். தைய மிஷின்லயாவது நாலு காசு வந்திருந்துச்சு, அதையும் வித்து குடிச்சு புட்டான். அதான் அதெல்லாம் நினைச்சா சோறு தண்ணி கூட இறங்க மாட்டுது.
அதுக்கு அவசரம் முடிச்சு உட்காந்து நிக்கிறா, எழுந்து வாடி போலாம். நம்ம பிள்ளைய நாம தான் காப்பாத்தணும். வீட்டுக்கு வீடு வாசப்படி.
இரு ஐயா வர.
ஆமாடி, ஏண்டா பையன் உங்க அப்பா கூப்பிட்டான்னு போயிட்டே எப்படிடா வருது? பள்ளிக்கூடம் போய் படிக்காத பிச்சை எடுக்க போறியா உங்க அப்பனோட? உங்க அம்மா கல்லு மண்ணு சுமந்து உன்னை படிக்க வைக்கிறா, ஒழுங்கா படுறா.
சரி பாட்டி,
உங்க அப்பா பேச்ச கேட்டா உருப்பிட மாட்ட.
சரி பாட்டி.
ஏ கமலா வாடி வேலைக்கு போலாம்.
வரேன் ஐயா. ஏப்பா அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன், பத்திரமா பள்ளிக்கூடம் போயிட்டு வரியா?
ம்.
வா பாட்டி போலாம்.
அம்மா, நேத்து வாத்தியார் கணக்கு நோட்டு இல்லைன்னு முட்டி போட வச்சுட்டாருமா. இன்னைக்கும் போனா முட்டி போட வச்சிருவாருமா.
சரிப்பா, நான் வரும்போது மேஸ்திரி கிட்ட காசு வாங்கிட்டு வரேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
ம், சரிம்மா.
வா பாட்டி போலாம்.
என்னம்மா கமலா, நல்லா இருக்கிறியாம்மா?
ஆ நல்லா இருக்கண்ணே.
பையன் எப்படி மாக்குறான்?
நல்லா இருக்கிறானே.
ஆமா, உங்க கொடுக்குறான் குடிச்சிருந்தாங்கிறானா இல்ல இப்ப திருந்திட்டானா இல்லையா?
அவனாவது திருந்துறதாவது, அவன் இந்த ஜென்மத்துல திருந்தவே மாட்டானே.
ஆ ஆ
அவன் அப்படியேதான் குடிச்சிட்டு இருப்பான்.
ம்
எங்க அம்மா வீட்டுல போட்ட நகையெல்லாம் வச்சு குடிச்சு புட்டானே. வீட்டுல போய் பார்த்தா தானே தெரியுது, வீட்டுல அண்டா குண்டா எல்லாத்தையும் வச்சு குடிச்சு புட்டானே. இன்னும் எதை வச்சு குடிக்க போறான்னு தெரியல. இப்படியே அவங்கிட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கண்ணே.
என்னம்மா பண்ணுறது, இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவுதான் சொல்லி பாக்குறாங்க, எல்லாம் சொல்லி பார்த்தா திருந்துட்டா தெரியல அவன். சரி, உன் தலையெழுத்து போட நடக்கட்டும். குடியில அப்படி என்ன தாங்குதோ தெரியல போ.
ஏன்பா ஆறுமுகம், இதுக்குள்ள என்ன டைம் ஆயிடுச்சு வேலையை விட்டீங்க?
என்னண்ணா சரியான நேரத்துல தானே விட்டுருக்கோம், டைம் ஆயிடுச்சுண்ணா.
இருப்பாட்டி, மேஸ்திரி பாத்துட்டு வரேன்.
ம்
என்னம்மா?
பையனுக்கு புக்கு வாங்கணும் மேஸ்திரி, ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா கொடுங்களேன்.
ஏமா எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் இருக்குது. உன்ன மாதிரியே எல்லாம் பணம் கேட்டா நான் எங்க போறது சொல்லு? இதான் கடைசி டைமா இருக்கட்டும், இனிமேலாம் கேட்காது சரியா? இந்தா புடி.
சரி மேஸ்திரி. வீட்ல ஒரு பொருள் கூட இல்ல, அரிசி வேற இல்ல.
ம்
இந்த மாசம் என்ன பண்றதுன்னே தெரியல பாட்டி.
என்ன பண்றது?
எடு பாட்டி.
இந்தா கமலா, இந்த பாரு உன் ஆம்பளையா குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறான். என்ன திமிருடி உனக்கு? நாம கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வர்றோம், நம்ம இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறான். இவனுக்கெல்லாம் ஏதிரி காசு?
எப்படி குடிச்சிருப்பான்? வீட்ல ரெண்டு ரப்பர் குடம் இருந்துச்சு, அதை வித்து குடிச்சிருப்பான். இவனை பத்தி தெரியாதா பாட்டி? இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு காலமுல்லா கஷ்டப்படணும்னு என் தலையெழுத்து பாட்டி. ஒரு பையனை வேற வச்சிருக்கேன், எப்படி கரை சேர்க்க போறேன்னு தெரியல. அவன் எப்படின்னா குட்டி செவரா போட்ட குடிச்சிட்டு, அதை பத்தி கவலையே இல்ல. அவன் எப்படின்னா அழிஞ்சு போட்டோம். வா பாட்டி போலாம். கடைக்காரர ஒரு கணக்கு நோட்டு ஒண்ணு கொடுங்க.
பையா ஒரு நோட்டு கொண்டு வா.
இந்தாங்கண்ணே.
உன்னை பள்ளிக்கூடத்துக்கு தானே போக சொன்னேன், இங்க வாடா. இங்க என்ன பண்ற நீ?
அப்பா தாம்மா கூட்டி வந்து வேலைக்கு சேர்த்துச்சு.
பள்ளிக்கூடத்துக்கு தானே போக சொன்னேன். என்னது உங்க அப்பா இட்டாந்து விட்டானா? அவனுக்கு எவ்வளவு தகுதியா இருந்தா உன்னை இங்க கொண்டாந்து விட்டுருப்பான். அவன் பேச்ச கேட்காதடா கேட்காதடான்னு சொல்லிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் மதிக்கிறியாடா நீ? அவன் கூட போகாதடா, அவன் பேச்ச கேட்காதடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, ஏன்டா கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிற? என் உயிரை வாங்குறதுக்குனே வந்து பிறந்திருக்க. வாடா உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏமா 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 நில்லு. என்ன நீ பாட்டுக்கு வந்தா கூட்டுன்னு போயிட்டே இருக்க?
ஏன் புள்ளைய இட்டுன்னு போவ நான் யார கேட்கணும்?
என்ன கேட்கணுமா? உன் பையனை கொண்டாந்து விட்டுட்டு உன் வீட்டுக்கார மூவாயிரம் பணம் வாங்கிட்டு போயிருக்கான்.
எதுக்கு உங்க ஏயா ஒரு படிக்கிற புள்ளைய வேலைக்கு வச்சிருக்கிய, உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா?
எனக்கா மனசாட்சி இல்ல? என்னம்மா இது? அவன் வந்து உன் புள்ளைய என் கடையில கொண்டாந்து விட்டுட்டு மூவாயிரம் ரூபாய் பணம் வாங்கின்னு என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நீ வந்து என்ன மனசாட்சி இல்லைன்னு கேக்குற?
இதுவே உன் பையனா இருந்தா நீ செய்வியா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. நான் ஒண்ணும் உன் புள்ளைய வச்சுட்டு ஊரா போட போறதில்ல, புரியுதா?
நீ மூணாயிரம் ரூபாய் எவங்கிட்ட கொடுத்தியோ அவங்கிட்டே வாங்கிக்கோ.
மூவாயிரம் ரூபாய் எவன் வாங்கிட்டு போனாலும் அவனை கூட்டாந்து வந்து விட்டு போ. இல்லைன்னா மூவாயிரம் ரூபாய் நீ கொடுத்துட்டு உன் பிள்ளைய கூட்டிட்டு போ. ஏய் போடா உள்ள, ஒழுங்கா வேலையை பாரு போ.
யோ கடகாரா, இந்தாயா, இத வச்சு உன் பணத்தை எடுத்துக்கயா.
டேய் முருகா, வாடா போலாம். படிக்கிற புள்ளைய வேலைக்கு வச்சுக்கிறான்.
ஏமா என்னம்மா தாலியை தூக்கி போட்டு போறா?
என் புருஷன் செத்துட்டான்னு வச்சுக்கயா.